Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி பார்த்திங்க அப்படின்னா மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி, அந்த நாளை தான் நம்ம வந்து மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். இது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில நமக்கு இந்த வருஷம் வருது. கண்டிப்பாக எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு சிவன் ராத்திரி அன்னைக்கு கண் விழிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு சிவபெருமானோட அருளும் கிடைக்கும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆர சக்கரம் எல்லாம் நல்லா வேலை பார்க்கும், நல்ல ஒரு பவர் கிடைக்கும், சிவனோட அருள் ஃபுல்லாகவே கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விரதம் இருக்கிறத மேற்கொள்ளுங்க. சிவன் ராத்திரிக்கு விரதம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையிலேயே தொடங்கிடணும். காலையிலேயே நீங்கள் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா லிங்க பூஜைலாம் நடக்கும். அதே மாதிரி உங்கள் கோயிலில் சிவன் கோயிலில் ஏதாவது பூஜை நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே கலந்துக்கோங்க. பிரதோஷத்துலேருந்தே உங்களுக்கு அந்த முதல் கால பூஜைலாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் எல்லா பூஜையிலையும் கலந்துக்கோங்க. வீட்லேயே நீங்கள் சாமி கும்பிட்றீங்க அப்படின்னாலும் செய்யலாம். உங்கள்கிட்ட லிங்கம் இருக்குது அப்படின்னா லிங்கத்துக்கு நீங்கள் 4 கால பூஜையும் செய்யலாம். 4 வகையான நெய்வேத்தியம் செஞ்சு வீட்லேயும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு எதுவும் சாப்பிடாம உபவாசமாக இருந்து நீங்கள் விரதம் மேற்கொள்கிறது ரொம்ப நல்லது. கோயிலில் கொடுக்குற பிரசாதம் வாங்கலாமா அப்படின்னா கோயிலில் கொடுக்குற பிரசாதம் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடலாம். நீங்கள் முக்கியமான காலம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய லிங்கோத்பவர் காலத்தை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லாருமே கலந்துக்கோங்க. அப்போதைக்கு உங்களோட முதுகெலும்பு வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சு நீங்கள் தியானம் கூட செய்யலாம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு சிவாய நமக அந்த மந்திரம், அதுன்னு இல்லை, நீங்கள் என்ன மந்திரம் வேணாலும் ஹரஹர மகாதேவா அந்த மாதிரி சிவன் மந்திரம் எல்லாமே அன்றைக்கி ஃபுல்லாக உச்சரிச்சுக்கிட்டே இருங்க, ரொம்ப நல்லது. உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து 4 கால பூஜைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா சிவன் பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேக பிரியர். அவங்களுக்கு சந்தனாலி தைலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர், அதுக்கப்புறம் விபூதி, வில்வம் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வாங்கி கொடுங்க, அவ்வளோ நல்லது. இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கி கொடுத்து கண்டிப்பாக அன்றைக்கி ஃபுல்லாகவே நீங்கள் வந்து சிவனோட நாமத்தை மட்டும் சொல்லி நீங்கள் சிவ வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதுன்னு கிடையாது, எல்லா வகையான செல்வங்கள்லேருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு நிறைவு செய்வாங்க. சாப்பிடாம விரதமாக இருக்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் காலையிலேருந்தே சாப்பிடாம இருந்து மறுநாள் சனிக்கிழமை காலையில் நீங்கள் வந்து உங்களோட சாப்பாடை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஆனால் தூங்குறது பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமையில் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தான் நீங்கள் தூங்கணும். வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக கண் விழிச்சிட்டு சனிக்கிழமை ஃபுல்லாக தூங்கிடக்கூடாது. நம்ம வந்து சாயந்தரம் நம்ம வந்து பெருமாளுக்கெல்லாம் நம்ம விரதம் இருப்போம் இல்லையா, அதே மாதிரியே சாயந்தரம் வந்து சிவபெருமானுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நெய் விளக்கு ஏற்றி நம்ம உங்களை வழிபாட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து தூங்குறத பற்றி நீங்கள் போகணும். இதையும் பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி உடம்பு முடியாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டாம். கர்ப்பமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருக்காதீங்க. பாக்கி சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பசங்க வரையும் கண்டிப்பாக அந்த 11:36லேருந்து 12:24 அந்த டயத்தை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக எல்லாருமே தியானம் மாதிரி பண்ணுங்கள். உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு 11 சிவன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரே கோயிலே இருந்தீங்க அப்படின்னாலும் முடிஞ்ச அளவுக்கு 108 வாட்டி இல்லை 21 வாட்டின்னு அந்த சிவன் கோயிலை வந்து சுற்றி வாங்க. சிவமந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. வில்வம் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக சிவபெருமானோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். மாசி மாதத்தில் கும்பராசியில் சூரியன் இருக்கிற அந்த முழுமை பெற்ற நாளில் தான் இந்த சிவன் ராத்திரி வருது. தேய்பிறையில் ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு சிவநாமத்தை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்ச சிவமந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக சிவபெருமானோட அருள் கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. கண்டிப்பாக சிவபெருமான் வந்து கொடுப்பாங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.